தன்னம்பிக்கைக்கும் திறமைக்கும் தடையா நிக்கிற விஷயங்கள். உன் திறமையும் முயற்சியும் இருக்கக்கூட ஏன் வாழ்க்கை முன்னே போகல? யாரும் தடுக்கலன்னு தோணும். ஆனா உண்மையில தடுக்கிறது யார் தெரியுமா? நாம தான். நம்மளோட முழு திறமைய வெளிக்கொண்டு வர்றதுக்கு இல்லனா நம்மள நாமளே கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் தடையா இருக்கு இங்கிற இந்த விஷயத்த பத்தி கொஞ்சம் விளக்கமா நம்ம சாதாரண பேச்சு வழக்குல சுருக்கமா பார்ப்போம். இங்க என்ன சொல்ல வரோம்னா, நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு பெரிய சக்தி இருக்கு, நிறைய திறமைகள் இருக்கு. அதை வெளியே கொண்டு வந்து நாம நினைச்சத சாதிக்கணும்னு ஆசைப்படுவோம். சில சமயம் நம்மள நாமளே சரியா நடத்திக்கணும், அதாவது நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கணும்னு நினைப்போம். உதாரணத்துக்கு, தினமும் காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது, சும்மா சோம்பேறித்தனமா படுத்துட்டு இருக்காம வேலைகளை முடிக்கிறது, தேவையில்லாம கோபப்படாம இருக்கிறது, நம்ம உடம்பையும் மனசையும் பத்திரமா பாத்துக்கிறது. இப்படி நம்மள நாமளே கட்டுப்படுத்தி ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு முயற்சி பண்ணுவோம். ஆனா இப்படி நம்மளோட உண்மையான திறமைகளை வெளியே கொண்டு வரவோ இல்லைன்னா நம்மள நாமளே ஒழுங்குபடுத்தி சரியான வழியில வாழவோ முயற்சி பண்ணும்போது சில பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஒரு தடைக்கல் மாதிரி நமக்கு முன்னாடி நிற்கும். அந்த தடைகள் என்னென்ன அப்படின்னு தான் அடுத்த வரியில விளக்க போறோம். தன்னம்பிக்கையும் திறமையும் வாழ்க்கையை உயர்த்தும் இரண்டு பெரிய ஆயுதங்கள். ஆனா பலருக்கும் இந்த இரண்டு சக்திகளும் இருந்தும் முன்னேற முடியாமல் தடையா நின்றுவிடும் சில மறைமுகமான காரணங்கள் இருக்கின்றன. வாழ்க்கையில வெற்றியை அடைய எதையெல்லாம் தவிர்க்கணும், எந்த விஷயங்கள் நமக்கே தெரியாம தடை போடுதுன்னு இப்ப பாப்போம். நம்மளோட முழு திறமைய வெளிக்கொண்டு வர்றதுக்கு இல்லனா நம்மள நாமளே கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் தடையா இருக்குங்கிற இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் விளக்கமா நம்ம சாதாரண பேச்சு வழக்குல சுருக்கமா பாப்போம். இந்த தடைகள் என்னென்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒவ்வொன்னா அதை எப்படி தாண்டறதுன்னு கத்துக்கணும். அப்படி கடந்து வந்தாதான் நம்மகிட்ட இருக்கிற முழு திறமையையும் வெளியே கொண்டு வர முடியும். அப்போதான் நம்மள நாமளே ஒழுங்குபடுத்தி நிம்மதியாகவும் வெற்றிகரமாகவும் வாழ முடியும். இது நம்மள நாமளே ஜெயிக்கிற மாதிரி தான். நண்பர்களே, இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.